இங்க ஸ்டேட்ல ஆள்றவங்க பேசுறோம் இங்க யார் ஆள்ற அதிமுகவா அப்புறம் என்ன பேர சொல்லணும் பேர சொல்லு புரியலையே நக்கல்யா உனக்கு ரெண்டே ரெண்டு பேருக்கு நடுவுல தான் போட்டியே ஒன்னு டிவி கே இன்னொன்னு சொல்றதுக்கே இவ்வளவு மூச்சு வாங்குது எங்க தாத்தா எவ்வளவு கஷ்டப்பட்டு செஞ்சிருப்பாரு ரெண்டு படம் எடுத்து ரெடியா வச்சிருக்கான் இப்ப இருவத்தஞ்சு லாஸ்ட்ல ஒரு படம் விடுவான் அடுத்த இருவத்தாறுல ஒரு படம் விடுவான் இங்க கால வைப்பான் முடிஞ்சா பாப்பான் முடியல அவன் ஷூட்டிங் அடிக்க போயிடுவான் தெரில அப்படிதான் பேசிக்கிறாங்க பொதுக்குவில பேசுறான் நாய் மாதிரி கத்தற திமுகவுக்கு முடிவூரை எழுதவன்னு சொன்னமெல்லாம் செத்து சுகுதாடுக்கு போய் அவனுக்கும் எங்க கரமான்ற எடுக்க சமாதி கட்டுற கட்சியிடா இது குமரங்கல் கமான் கமங்கல் குமரங்கல் எல்லாத்துக்கும் சமாதி கட்டுற கட்சி இது

கதிரல் சத்தம் எப்படி இருக்கு மறுபடியும் வந்துட்டானா மறுநாள் தங்குனதுக்கே ஆராய்சு முழுகிட்டான் அரசியல்னா என்னங்க ஒவ்வொரு குடும்பமும் நல்லா வாழணும்னு நினைக்கிறது அரசியலா இல்ல ஒரே ஒரு குடும்பம் மட்டும் எல்லாருக்கும் நல்லது நடக்கிறது தானே அரசியல் தமிழ்நாட்டை சொரண்டி நல்லா வாழணும்னு நினைக்கிறது அரசியலா நீங்களே சொல்லுங்க சொல்லியது அரசியல் ஏ ஆய் என்ன சொல்ல சொன்னா என்ன சொல்லிட்டு இருக்க என்னடையா

கண்டு அத்தனை தடைகளையும் தாண்டி நம்மளுடைய தோழர்கள் சந்திப்பு நிகழ்ச்சிகள் மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சிகள் தொடர்ந்து இருக்கும் நடந்துகிட்டு என்ன இருக்கும் என்னெல்லாம் சொல்லி வரல

அன்னைக்கு அது மாண்புமிகு திரு கிடையாது கருணாநிதி ஸ்டாலின் அவர்களே பேர மட்டும் வீராப்பா சொன்ன பத்தாத அவர்களே செயல் ஆட்சியிலையும் காட்டணும் அவர்களே என்ன ஒன்றியத்துல பாஜக ஆட்சிய ஒரு பாசிச ஆட்சி அடிக்கடி அறிகுவல் விடுத்து விட்டு நீங்க நீங்க பண்ற ஆட்சி மட்டும் என்னவா அதெல்லாம் ரகசியம் சொல்றதுக்கு இல்ல ஒரு கட்சி தலைவனா என் கழக தோழர்களையும் என் நாட்டு மக்களையும் பாக்குறதுக்கோ சந்திக்கிறதுக்கோ தடை போடுறதுக்கு நீங்க யாருங்க தடையை மீறிய மக்களை பார்க்கணும்னு முடிவு பண்ணிட்டா போயே தீருவேன்

காஸ் எல்லாம் என்னடா மரியாதை எந்த இடத்துல வந்து என்னையா பேசுற நீ அப்புறம் எங்க எந்த கட்சிக்கும் இல்லாத நெருக்கடிய தமிழக வெற்றி கழகத்துக்கு மட்டும் போட்டுக்கிட்டே இருக்கிறீங்க அதையும் மீறி தடுக்கணும்னு நினைச்சீங்கன்னா சாதாரணமா இருக்கிற காத்து சூறாவளியா மாறும் ஏன் சக்தி மிக்க புயலா கூட மாறும் சட்டம் ஒழுங்க இந்த நிலைமை மாறணும் இதுக்கு மேல ஒரு அடி விழுந்துச்சு மாண்புமிகு மன்னர் ஆட்சி முதல்வர் அவர்களே உங்க ஆட்சியை பத்தி கேள்வி கேட்டா மட்டும் ஏன் சார் உங்களுக்கு இவ்வளவு வருது நான் பெண்கள் பாதுகாப்பு ஒழுங்கா இருந்திருக்கும் சட்டம் ஒழுங்கு சரியா இருந்திருக்கும் இவங்க எல்லாருக்கும் நடக்கிற கொடுமைகளை சொல்ல முடியல சார் தம்பி சொல்றது வேடிக்கையா இருக்கு மாண்பு திரு மோடிஜி அவர்களே

உங்க ஏரியாவா இந்த ஏரியா அந்த ஏரியா அந்த இடம் இந்த இடம் எங்கேயுமே எனக்கு பயம் கிடையாதுடா கொரோனா வந்ததே நீ எவ்வளோடு ஆடன எவ்வளோட பாடுன எவ்வளோட ரூம் போட்டு தங்குன கொரோனாவில் ஒன்றிய செயலாளரையும் எம்எல்ஏவையும் வார்டு கவுன்சிலரையும் உயிரை படி கொடுத்து இந்த தமிழ்நாட்டு மக்களை நாங்கள் காப்பாற்றி நட்டு நிற்க வைப்போம்

அந்த தான் நான் இந்த தீர்த்தகிரி பட்டியில மட்டும் அது விஜய்யா இருக்கட்டும் அண்ணாமலையா இருக்கட்டும் சீமானா இருக்கட்டும் எவனா வந்து ஓட்டு கேட்டான் ரெண்டு பொம்பளை மடக்கி அவனை முரத்தால அடிச்சிங்கன்னு செய்தி வந்தா மட்டும் தான் என் மனசா இருக்கும் இந்த வீடியோ பிடித்து இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும் ஏதாவது குறைகள் இருந்தால் கமண்டில் போடவும் அப்புறம் மறக்காமலை போட்டுடுங்க வரட்டா மாம் வீடுரே ஹே காய்ஸ் திஸ் இஸ் யூர் எடிட்டர் வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன் ஸோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிவிடுங்க அண்ட் கமெண்ட் செக்ஷனில் ஒரு ஹார்ட் ஹார்ட்டிங் அல்லது ஒரு ஸ்மைல் தெரிக்க விடுங்க பார்ப்போம்